Hi friends, welcome to Aarur Devi's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக நம்ம அரிசி அப்பம் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற அளவோடு நீங்கள் செய்யும்போது ரொம்ப ஈஸியாகவும் செம சூப்பராகவும் செய்யலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு தேவையானது என்னென்ன பொருள்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வெல்லம் எடுத்து வச்சுருக்க கப்பால் தான் ஒன்றரை கப் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப் வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆப்ப சோடா எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக சால்ட் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் துருவன தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த வாழைப்பழத்தை ஒரு மிக்சி ஜாரில் கொடுத்து நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெல்லம் க வெல்லம் வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு அடுப்பில் வந்து நான் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் அந்த வெல்லத்தை சேர்த்துட்டு அதில் முக்கால் கப் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது கம்பி பதம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் நமக்கு போதும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் அரைச்சி வச்சுருக்கிற வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். கூடவே எடுத்து வச்சுருக்கிற அரிசி மாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆப்ப சோடா ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து ஒன்றா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெள்ளைப்பாகு நமக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம வந்து அந்த மாவில் வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கரைஞ்சா போதும் நமக்கு. இப்போ நம்ம அதை வந்து மாவில் வடித்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா கல் இருக்கும், அடியில் தூசு எதுவும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம எல்லாமே ஒன்றா நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம் அந்த மாவை. எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிறேன். பாருங்கள், நல்லா கரைச்சாச்சு. அதாவது நம்ம தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது வந்து நம்ம ஒரு மணி நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருவோம். மாவு ஒரு மணி நேரம் புளிக்கட்டும். இப்போ ஒரு மணி நேரம் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலையும் அது கூடவே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துங்க, இல்லைன்னா வேண்டியதில்லை. இதையும் நம்ம சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஒன்றா நல்லா கலந்து விட்டாச்சு. இதுதான் பதம், மாவு பதம். இப்போ பார்த்திங்கன்னா நான் அடுப்பில் வந்து இந்த பணியாரக்கல் வச்சுட்டேன். பணியார நீங்கள் வந்து எண்ணெயில் வேணுமாலும் ஊற்றி எடுக்கலாம், இல்லை நெய்யில் வேணுமாலும் ஊற்றி எடுக்கலாம், இல்லை எண்ணெயும் நெய்யும் கலந்து கூட நீங்கள் செய்யலாம். இது வந்து நெய் அப்பம் தான். ஆனால் நம்ம நெய்யில் செய்யும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், எல்லாம் நல்லா ஊற்றியாச்சு. இப்போ இது நல்லா வேகட்டும். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பரட்டி போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பரட்டி போட்டாச்சு. அடுத்த பக்கமும் நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் மறுபடியும் ஊற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் கடாய் வச்சு கூட நீங்கள் அதில் நெய்யோ இல்லை எண்ணெயோ ஊற்றி அது உள்ளே ஊற்றி கூட நீங்கள் எடுக்கலாம். இல்லை பணியாரக்கல்லில் ஊற்றும் போது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதேமாரி எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக பொசு பொசுன்னு இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல்